Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த வேளையிலும் தேவனுடையதான வார்த்தையை நாம் கேட்கிற தேவ பிள்ளைகளோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இடைபடுவாராக. மீண்டுமாய் தேவன் நமக்கு கொடுத்ததான அந்த நல்ல தருணத்திலே தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை நாம் திருப்புவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து, ஆண்டவருடைய வார்த்தை என்றும் ஜீவனுள்ளது, ஆண்டவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு, அதை நம்மை உருவாக்குகிறது. அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாம் நிறைவேற்றுவதற்கும் அவர் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டத்தின்படி நாம் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய சித்தம் நாம் இயேசுவின் சாயலை போல நாம் மாற வேண்டும். இந்த பூமியிலே நாம் வாழுகிற நாட்களிலே அவருடைய சாயலை நாம் பிரதிபலிக்க வேண்டும், அவருடைய குணங்களை நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடையதான சித்தம். குமாரன் இயேசு வரும்போது நாம் அவரை போல நாம் இருப்போம் என்பதுதான் யோவான் நமக்கு சொல்லுகிறார். இந்த நாளிலும் ஆண்டுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஒரு வார்த்தை உங்களுக்கு முன்பதாக நான் வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக. தேவன் முதல் முறையாக இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். மோசேயின் மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ண விரும்புகிறேன், நீ ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குவாயாக என்று. பரிசுத்தமுள்ள தேவன், ஒருவரும் சேரக்கூடா ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன், சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் தம்முடைய ஜனங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஆனால் வாசம் பண்ணுவதற்கு ஆண்டவர் ஒரு கூடாரத்தை இங்கே உண்டு பண்ண மோசேயினிடத்திலே சொல்லுகிறார். அந்த கூடாரம் நீ உண்டு பண்ணுகிறதான அந்த கூடாரம் இப்படிதான் இருக்க வேண்டும். அதனோட மாதிரியை கர்த்தர் மோசேக்கு காண்பிக்கிறார். எப்படிப்பட்டதான அளவு, என்ன விதமான மெட்டீரியலை நீங்கள் உபயோகிக்க வேண்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் அன்று மோசேக்கு சொல்லுகிறார். அதன்படி மோசே அங்கே வனாந்திரத்திலே ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அது தேவன் தங்குகிறதான வாசஸ்தலம். அவர்கள் அந்த இடத்திலே தேவனுடைய மாதிரியின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பொழுது, பலி செலுத்தின போது தேவனுடைய மகிமை அந்த கூடாரத்தில் இறங்கினதை நாம் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே நாம் வரும்போது we are more blessed people, we are more blessed and privileged people. நாம் இன்னும் பாக்கியவான்கள். ஏனென்றால் பவுல் சொல்லுகிறார் 1 கொரிந்தியர்ல, நீங்களே தேவனுடையதான ஆலயம், உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கிறார் என்று சொல்லி. So we become a habitant place for God. நாமே கர்த்தர் தங்கக்கூடியதான ஆலயமாக நாம் மாறியிருக்கிறோம். குமாரன் இயேசு தம்முடைய மரணத்தின் மூலமாக நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றினதினாலே இன்று ஒரு ஸ்தலத்தில் அல்ல, ஆண்டவர் நமக்குள்ளரே வாசம் பண்ணுவதற்குரியதான காரியத்தை தேவன் செய்திருக்கிறார். நாமே அந்த ஆலயம். ஆனால் அந்த தேவ நாம் பழைய ஏற்பாட்டோடு புதிய ஏற்பாட்டை ஒப்பிட்டு பார்ப்போம். அங்கே ஆண்டவர் ஒரு பிரமாணத்தை, ஒரு கட்டளையை கொடுத்தார். அதுதான் கண்டிஷன். நான் சொல்லுகிற மாதிரியின்படி நீங்கள் அந்த கூடாரத்தை உண்டு பண்ண வேண்டும். All the instructions were given to Moses. He finished, he completed according to what God had told him. ஆண்டவர் சொன்னதின்படியே மாதிரியின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த போது தேவனுடைய மகிமை இந்த இடத்தில் இறங்கினதை நாம் பார்க்கிறோம். இங்கே புதிய ஏற்பாட்டில் நாம் வரும்போது கர்த்தர் ஆண்டவர் வேதத்தில் வாசிக்கிறோம், எங்கும் தொழுது கொள்ளக்கூடிய காலத்திற்குள்ளே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். பிதாவை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். எங்கும் தொழுது கொள்ளக்கூடியதான ஒரு சூழ்நிலை கர்த்தர் நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாமே தேவனுடைய ஆலயமாய், நம்முடைய வீடே தேவனுடையதான ஸ்தலமாக அது மாறுகிறது. நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய வீட்டிலே கர்த்தருடைய மகிமையை கர்த்தர் விளங்க பண்ணுவார். நம்முடைய குடியிருக்கிற இடங்களிலே கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை விளங்க பண்ணுவார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனால் ஒன்று, ஒரு கட்டளை எப்பொழுது எப்படி பழைய ஏற்பாட்டிலே அந்த பிரமாணங்களை, அந்த பழைய ஏற்பாட்டிலே அந்த கட்டளைகளை நாம் பார்க்கிறோம், அதே போல புதிய ஏற்பாட்டிலேயும் ஆண்டவருடைய ஆலயமாய் மாறின நாம் எப்படி இருக்க வேண்டும், எந்த இடத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுவார், எந்த இடத்திலே கர்த்தர் தங்கியிருப்பார், எந்த இடத்திலே அவருடைய பிரசன்னம் இருக்கும் என்பதை நாம் விளங்கி கொள்ள முடியும். ஆண்டவருடையதான வசனத்தின்படி, ஆண்டவருடையதான வார்த்தையின்படி நாம் அந்த காரியங்களை நாம் பின்பற்றும் பொழுதுதான் தேவன் நமக்குள் வாசம் பண்ணுகிறதையும் நம்முடைய வீட்டிலே, நம்முடைய இல்லங்களிலே, உள்ளங்களிலே வாசம் பண்ணுகிறதையும் நாம் பார்க்க முடியும். அவருடைய பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கலாம், மகிமையை நாம் காணலாம்.
உங்களுக்கு முன்பதான் மூன்று காரியத்தை நான் கொண்டு வர விரும்புகிறேன். அதன்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது அந்த இடத்திலே கர்த்தர் தங்குகிறதை, அந்த இடத்திலே கர்த்தர் தங்கி நம்மை ஆசீர்வதிக்கிறதை நாம் அனுபவிக்க முடியும். முதலாவதாக ஒரு வசனம் வாசிக்கிறேன். முதலாவது லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம், லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். லூக்கா 10ஆம் அதிகாரம் 5 வசனத்திலிருந்து, ஒரு வீட்டில் பிரவேசிக்கிற போது இந்த வீட்டுக்குள் சமாதானம் உண்டாவதாக என்று முதலாவது சொல்லுங்கள். சமாதான பாத்திரன் அங்கே இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவனிடத்தில் தங்கும், இல்லாதிருந்தால் உங்களிடத்தில் திரும்பி வரும். இங்கே ஆண்டவருடைய சமாதானம் ஒரு வீட்டிலே தங்க வேண்டும் என்றால், ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, நான் சமாதானத்தை உண்டு பண்ண வந்தேன், சமாதானத்தை கொடுக்க வந்தேன். உலகம் கொடுக்கிறதான சமாதானம் அல்ல, நாம் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்க முடியாது. அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தர வந்திருக்கிறார், வந்தேன் என்று தேவன் இயேசு சொல்லுகிறார். அப்பேற்பட்டதான சமாதானம் தேவன், சமாதானத்தின் தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அந்த சமாதானத்தின் தேவன் நம்முடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்றால், சமாதானத்தின் தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கேதான் சமாதானம் இருக்கும். அப்போ தேவ பிள்ளைகளாய் நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்முடைய வீட்டிலே வாசம் செய்ய வேண்டும் என்றால், தேவனுடைய சமாதானம் நம்முடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்றால், இந்த இடத்திலே வாசிக்கிறோம், சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ வீட்டுக்குள் பிரவேசிக்கிற போது அந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல். ஒருவேளை சமாதான பாத்திரன் அங்கே இருந்தால் நீ கூறின சமாதானம் அங்கே தங்கும், தேவன் அங்கே தங்குவார். தேவனுடைய வாசஸ்தலமாய் இந்த வீடு மாறும். எப்பொழுது? சமாதான காரண சமாதான பாத்திரன் அந்த இடத்துல இருந்தால். இன்னொரு இடத்துல ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது, if you find peace in that home, they can experience the peace of God. என்ன சமாதானம்? தேவ பிள்ளைகளை இந்த இடத்துல தேவ பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வீடு சமாதானத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளரே ஒரு சமாதானம் இருக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்குள்ளரே ஒரு சமாதானம் இருக்க வேண்டும். அநேகர் வீடுகளிலே குடும்பங்களிலே இன்னைக்கு சமாதானம் இல்லை, சண்டை சச்சரவு. கிறிஸ்தவ குடும்பத்தை குறித்து நான் சொல்லுகிறேன். கிறிஸ்தவர்களாகிய நாம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய சமாதானத்தை வீட்டில் அனுபவிக்கும் போது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அநேகர் குடும்பங்களிலே இதைகளை முரண்பாடுகளை நாம் பார்க்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள முரண்பாடுகள், பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள பெரிய முரண்பாடுகள் இருக்கிறது. சரியான விதத்திலே விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை.
தான் தோன்றித்தனமாக தனக்கு இஷ்டப்படி தன்னுடைய மன விருப்பத்தின் சுய விருப்பத்தின்படி ஒவ்வொருவரும் நடந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தம் என்ன நடக்கிறது? அங்கே ஒரு பெரிய ஒரு முரண்பாடு வருகிறது, அங்கே ஆர்கியூமெண்ட் வருகிறது, அங்கே ஒரு பெரிய ஒரு பிளவு உண்டாகிறது, அங்கே ஒரு பெரிய குழப்பங்கள் உண்டாகிறது. அந்த இடத்துல எப்படி சமாதானம் இருக்கும்? ஒருவேளை அந்த விதமான சூழ்நிலை குடும்பங்களிலே காணப்படுமானால் அந்த இடத்திலே சமாதானம் இருப்பதில்லை. அந்த இடத்திலே சமாதானம் இல்லை என்றால் தேவன் அந்த இடத்திலே தங்க முடியாது, தேவன் அந்த இடத்திலே வாசமா இருக்க மாட்டார். தேவ பிள்ளைகளே, அந்த வேளையிலே நாம் புரிந்து கொள்ளுவோம், நம்முடைய வீட்டிலே இப்பொழுது தேவன் தங்கும் விதமாக, தேவனுடைய சமாதானம் இருக்கிற விதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று சொல்லி. அப்போ தேவ சமாதானம் நம்முடைய வீட்டிலே வர வேண்டும் என்றால் நம்முடைய சுகம் சாக வேண்டும். குறிப்பாக குடும்பங்களிலே கணவன் மனைவி பிள்ளைகள் என்று பெற்றோர்கள் என்று இருக்கிறதான அந்த இடத்திலே ஒரு ஒற்றுமை ஒரு மனம் இருப்பதற்கு முதலாவது நம்முடைய சுயம் அந்த இடத்திலே சாக வேண்டும். சுயத்தை நம்முடைய காரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், இயேசு சொல்லுகிறார், கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது பலனை தராது, செத்ததே ஆகில் மிகுந்த பலனை தரும் என்று சொல்லி. இந்த உலகத்திலே எல்லா தானியங்களும் விளைவிக்கிறதே, விளைச்சலை நாம் பார்க்கிறோமே, அதற்கு காரணம் அந்த விதைகள் எல்லாம் செத்து மடிவதனால்தான் ஒரு பெரிய ஒரு விளைச்சலை நாம் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்திலே அந்த ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற சுயத்தை முதலாவது நாம் மடிக்க வேண்டும். கோதுமை மணி போல சுயம் சாக வேண்டும், சாம்பலாக வேண்டும், நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். நான் என்கிற என்னுடையது, எனக்காக, என்னாலே தான் அப்படிங்கிறதான எந்த ஒரு சுயம் சார்ந்த காரியம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது. எப்பொழுது நாம் சுயத்துக்கு மறித்து நாம் ஆண்டவருக்கு என்று எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு மனம் ஒற்றுமை வரும், சமாதானம் வரும், அந்த இடத்துல கர்த்தர் இருப்பார். அதனாலே தான் பவுல் சொல்லுகிறார், நான் சிலுவையில் அறையுண்டேன், இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி. கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார், நான் அல்ல என்று சொல்லும்போது எப்பொழுது நான் என்கிற காரியம் அந்த இடத்தை விட்டு போகிறதோ, எங்கே சுயமல்ல, நான் சிலுவையிலே மரித்து விட்டேன், என்னுடைய எதல்ல என்கிறதான நிலையிலே பவுல் வந்து விட்டானோ, அப்ப சொல்லுகிறான், நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வீட்டிலே வாழ வேண்டும் என்றால் நம்முடைய ஆலயம், நம்மை ஆலயமாய் மாற்றி இருக்கிற நம்மிடத்தில் நமக்குள்ளரே கர்த்தர் வாழ வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற சுயங்கள் சாம்பலாக வேண்டும், சுயம் அடிய வேண்டும். பவுலை போல நாமும் சொல்ல வேண்டும், நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார், கிறிஸ்துவோடு கூட நான் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வாழும்போது, உங்களுடைய வீட்டிலே கர்த்தர் வாசஸ்தலமாய் தங்கி இருக்கும் போது அந்த இடத்திலே கர்த்தருடைய மகிமையை நீங்கள் காணலாம், கர்த்தருடைய பிரசன்னத்தை பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, தேவனுடையதான பெரிய ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். அந்த இடத்துல நீங்கள் ஜெபிக்கிறதான ஜெபங்கள் கேட்கப்படும். அந்த இடத்துல நீங்கள் கூப்பிடும்போது கர்த்தர் அந்த இடத்துல வருகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய பிரசன்னம் அந்த இடத்துல நிறைவா இருக்கிறது. அடுத்த ஒரு காரியம், எங்கே கர்த்தர் தங்கி இருக்கிறார், எங்கே அவருடைய ஸ்தலம், யாரை கர்த்தர் பார்க்கிறார், யார் வாழ்க்கையிலே கர்த்தர் அந்த இடத்துல வந்து கூட தங்கி இருக்க விரும்புகிறார் என்று பார்க்கும்போது அடுத்த ஒரு காரியம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 57:15 தெரிந்த வார்த்தை தான். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்கள் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்ட பணிந்த ஆவி உள்ளவரிடத்திலே வாசம் பண்ணுகிறேன். எங்கே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார்? நொறுங்குண்ட பணிந்த ஆவி உள்ளவரிடத்திலே. எங்கே தாழ்மை இருதயம் இருக்கிறதோ, எங்கே பணிந்த நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஜனங்கள் இருக்கிறார்களோ, தாழ்மையுள்ள இருதயத்தோடு கூட கர்த்தர் அவர்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறார். அங்கேதான் கர்த்தர் தங்கி இருக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. பெருமைக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி சத்திய வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த நாளில நாம் எப்பேற்பட்ட பெரிய மனிதர்களாக இருந்தாலும், எவ்வளவு ஸ்டேட்டஸ் உள்ளவர்களாக இருந்தாலும், ஐஸ்வர்யவான்களா இருக்கலாம், உயர் பதவியில் இருக்கலாம், ஒரு பெரிய பதவியில் இருக்கலாம், என்ன விதமான சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதான அந்த தாழ்மையை தேவன் பார்க்கிறார். நாம் வாசிக்கிறோம், ஒரு நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் சுகவீனமாய் இருந்த பொழுது அவன் தன் யூதர்களை அனுப்புகிறான். என்ன? ஆண்டவர் அவர் தன்னுடைய வேலைக்காரனுக்கு சுகத்தை இயேசு தரும்படியாக. யூதர்கள் போய் எப்படி சொல்லுகிறார்கள்? ஆண்டவரே, அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கிறான், நீர் வந்து அவனுக்கு சுகம் அளிப்பதற்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறான். ஏனென்றால் அந்த நூற்றுக்கு அதிபதி யூதர்களை நேசிக்கிறவன், யூதருக்கு ஒன்று ஆலயம் கூட கட்டி கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி அந்த யூதர்கள் போய் இயேசுனிடத்தில் சொல்லும் போது பெருமிதம் சொல்லி சொல்லுகிறார்கள், நீர் வந்து உதவி செய்வதற்கு அவன் பாத்திரன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு வந்தபோது நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என் வீட்டில் வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல.
ஒரு வார்த்தை சொல்லும், அது இப்பொழுது வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி. என்ன சொல்லுகிறான் அந்த இடத்துல அந்த நூற்றுக்கு அதிபதி? தேவனே, நீங்க என் வீட்டில் வர்றதுக்கு I am not such a perfect person, I am not such a holy person, நான் பரிசுத்தவான் அல்ல, நான் குறை உள்ளவன், நான் இன்னும் அநேக காரியங்களில் இன்னும் நான் குறையுள்ளவனாக தான் இருக்கிறேன். நீ பரிசுத்தமுள்ள தேவன், நீ நீதியுள்ள தேவன், உண்மையில நீ எங்க வீட்டுக்கு வருவதற்கு அந்த அளவுக்கு என்னோட வீட்டில் நாங்கள் பாத்திரம் அல்ல, வீடு பாத்திரம் அல்ல, நீ ஒரு வார்த்தை தூரத்திலிருந்து சொல்லும், அது போதும் என்று சொல்லி அங்கே நாம் அந்த நூற்றுக்கு அதனுடைய தாழ்மையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அநேகர் தேவ பிள்ளைகளை அநேகர் நாளில நம்முடைய வாழ்க்கையில யாராவது பெரியவர்கள் வந்துவிட்டால் நமக்குள்ள ஒரு பெருமை, நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு நம்ம நினைக்கிறோம் ப்ரிவிலேஜ் என்று சொல்லி, நாம் அதற்கு பாத்திரவான்கள் என்று சொல்லி, I am so blessed person, I am so privileged person, such a person is coming to our home என்று சொல்லி நாம் பெருமிதம் கொள்ளுகிறோம். தேவ சமூகத்திலே தேவனால நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளுடைய உணர்வுகள் எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பணிந்ததாய் இருக்க வேண்டும், நொறுங்குண்டதாய் இருக்க வேண்டும், தாழ்மையுள்ளதாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுகிறேன், பணிந்த ஆவியுள்ளிடத்திலே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி தேவ பிள்ளைகளை கர்த்தர் தங்குகிற வாசஸ்தலமாக நம்மையே கர்த்தர் மாற்றி வைத்திருக்கும் போது நமக்குள் கர்த்தர் தங்க வேண்டும் என்றால், நம்மிடத்திலே தேவன் வாசம் பண்ண வேண்டும் என்றால், நம்மிடத்திலே தாழ்மையின் சிந்தை மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது காரியம், முக்கியமான இன்னொரு ஒரு கேரக்டர் என்னவென்றால், இங்கே கர்த்தர் இருக்கிறார், இங்கே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார் என்றால், எசேக்கியேலின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 12வது வசனம், எசேக்கியேல் 43:12, ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால், மலையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லையெங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும். இதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம். ஆலயத்தினுடைய பிரமாணம் என்ன? ஆண்டவர் ஆலயமாய் நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். இது தேவனுடைய ஆலயம் என்றால் இதனுடைய பிரமாணம் என்ன? இந்த ஆலயம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும். அது மலையுச்சியின் மேல் சுற்றிலும் அதன் எல்லையெங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும் என்று சொல்லி. So every nook and corner of our life must be holy. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகள், எல்லா மூலை முடுக்குகள் எல்லாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தை பரிசுத்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடையதான பேச்சுக்கள், நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய உள்ள இருக்கிற நோக்கங்கள் எல்லாமே பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதுதான் பிரமாணமாம். இயேசு சொல்லுகிறார், பேதுரு சொல்லுகிறார், இயேசு தேவனுடைய வார்த்தையை, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லி. நம்முடைய பரிசுத்தத்தின் அளவுகோல் என்ன என்று பார்க்கும்போது, குமாரனாய் இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்தம், தேவனுடைய பரிசுத்த அளவுக்கு நம்முடைய பரிசுத்தம் மாற வேண்டும் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் நாம் சொல்ல முடியும் நான் பரிசுத்தராய் இருக்கிறேன் என்று சொல்லி? ஆனால் பவுல் சொல்லுகிறார், நான் அந்த இன்னும் அடைந்தாயிற்று என்று எண்ணவில்லை, ஆனால் நான் ஆசையாய் தொடருகிறேன், அந்த நோக்கத்துக்கு நேராக நான் போராடி நான் தொடருகிறேன் என்று சொல்லி. So that is our target. நம்முடைய டார்கெட் என்னவென்றால் பரிசுத்தம், கிறிஸ்துவை போல. அதுதான் பிரமாணம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்திலே தான் கர்த்தர் தங்கியிருக்கிறார். அதுதான் கர்த்தருடைய ஆலயம். அங்கேதான் தேவன் வாசஸ்தலமாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலே நம்முடைய வீட்டிலே கர்த்தர் இருக்கிறாரா என்று சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே உலாவுவதற்கு ஏதுவாய், பரிசுத்த ஆவியான நம்முடைய வாழ்க்கையிலே உலாவுவதற்கு ஏதுவாய் நம்முடைய பரிசுத்தம் எந்த அளவாய் இருக்கிறது, நம்முடையதான ஜீவியம் எந்த அளவாய் இருக்கிறது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர்ல சொல்லும் போது, நீங்களே அந்த ஆலயம், ஒருவன் அந்த ஆலயத்தை கெடுத்தால் நான் கெடுப்பேன் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, இது எந்த விதத்திலும் தேவனுடைய நம்முடைய சரீரம் நம்முடைய தேவனுடைய ஆலயமாய் இருப்பதினால் அது தீட்டுப்பட்டு விடக்கூடாது. அது கரைதிரை அற்றதா இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு மனவாட்டியாய் இந்த நாளிலே கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும். கிறிஸ்துனுடைய சுபாவத்தை நாம் பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்து பரிசுத்த விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் நம்மிடத்திலே கிறிஸ்துவிற்குள் இருக்கிற பரிசுத்தத்தை, தேவனுக்குள் இருக்கிற பரிசுத்தத்தை வேதம் சொல்லுகிறது. பரலோகத்தில் இருக்கிறதான பிதா பூரண சர்க்குணராய் இருப்பது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருங்கள். அப்படி என்றால் you need to be perfect as God who is in heaven is perfect. பரலோகத்தில் இருக்கிற பிதா பரிசுத்தர், பரலோகத்தில் இருக்கிற பிதா பூரணர். தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட தங்கி இருக்கும்படியாக நம்மை ஆலயமாக மாற்றி இருக்கிறார். ஆண்டவர் அன்று சொன்னார் மோசேனிடத்திலே, நீ ஒரு இடத்தை கட்டு, கூடாரத்தை உண்டு பண்ணு, நான் வந்து ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ண வேண்டும். மாதிரியை சொன்னார், மாதிரியின்படி செய்து முடித்தான். கட்டளை பிரமாணத்தின்படி அவன் செய்து முடித்தான், இன்ஸ்ட்ரக்ஷன் படி செய்து முடித்தான். அதே போலதான் இன்று கர்த்தர் நம்மை ஆலயமாய் மாற்றி நம்மிடத்திலே தங்க விரும்புகிறார். ஆனால் எப்பொழுது தங்குவார் என்றால் அவருடைய கற்பனைகளின்படி, அவருடைய வார்த்தையின்படி நாம் படித்தோமே, எங்கே நாம் ஒரு மனம் ஒற்றுமை சமாதானம் இருக்கிறதோ, எங்கே தாழ்மையுள்ள இருதயம் இருக்கிறதோ, எங்கே பரிசுத்தம் இருக்கிறதோ, அங்கேதான் கர்த்தர் தங்கியிருக்கிறார், அங்கேதான் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். இந்த வேளையில நம்மை நாமே சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய ஆலயமாய் கர்த்தர் நம்மை மாற்றி வைத்திருக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கிறோமா?
தேவனுடைய மகிமையை நாம் காண்கிறோமா? பரிசுத்த ஆவியான நம்மிடத்தில் உலாவுகிறாரா? நம்முடைய ஜெபங்கள் ஏறெடுக்கும் போது கர்த்தர் கேட்கிறாரா, செவி கொடுக்கிறாரா என்பதை சற்று நாம் நிதானித்து பார்த்து இந்த காரியங்களை நாம் சரி செய்யும் போது நிச்சயமாக தேவ பிரசன்னத்தை உணர முடியும், தேவனுடைய மகிமையை காண முடியும். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் என் செவி சாய்ந்திருக்கும் என்று சொல்லி 7ஆம் அதிகாரம் 2 நாளாகமம் 14ஆம் வசனத்திலே 15ஆம் வசனத்திலே வாசிக்கிறோமே, அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் தாழ்மையோடு இருப்போம், பரிசுத்தமுள்ளவர்களாக இருப்போம், சமாதானமுள்ளவர்களாக இருப்போம், தேவனுக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி அப்பா. தேவனப்பா, இந்த நாளில் எங்களை நீ ஆலயமாய் மாற்றி வந்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட நீ தங்கி இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களோடு கூட நீ உலாவுகிறீர். ஆண்டவரே கர்த்தர், எங்களை நீ ஆலயமாய் மாற்றி எங்கள் வீட்டுகளிலே, எங்கள் உள்ள நாங்கள் போற இடங்களிலெல்லாம் தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணர முடியும். ஆண்டவரே கர்த்தர், இந்த நாளிலே தாழ்மையில இருதயத்தை தாருங்க, சமாதானத்தை தருவீராக, பரிசுத்தத்தை தருவீராக, உம்மை போல மாற்றுவீரா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை உம்முடைய மகிமை சுமந்து திரிகிற தேவ பிள்ளைகளாய் அந்த நாட்களிலே ஆண்டவரை சீஷர்கள் வீதிகளிலே போன பொழுதெல்லாம் ஜனங்கள் தேவனுடைய சுகத்தை பெற்றார்களே, விடுதலை பெற்றார்களே. அப்பேற்பட்டதான விடுதலை ஜனங்களுக்கு எங்கள் மூலமாய் பகிர்ந்தளிக்கத்தக்கதாக எங்களை நீ மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய மகிமையை காண பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரை கர்த்தர் அப்படியாய் ஆசீர்வதிப்பீராக, மாற்றுவீராக. இப்ப இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.